வழக்கறிஞர் முருகேசன், கீழச்சிவல்பட்டி.
தி.மு.க.வின் ஐந்தாண்டு கால ஆட்சி எப்படி?
திராவிட முன்னேற்றக் கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு காலகட்டத்திலிருந்து இன்றைக்கு வரையில் பொய்யான வாக்குறுதிகளை மட்டுமே சொல்லி அரசியலுக்கு வந்த ஒரு இயக்கம். அறிஞர் அண்ணா அவர்கள் தொடர்ந்து ஐந்தாண்டு காலம் முதல்வராக இருந்திருந்தால் தமிழகத்தினுடைய நிலைமை நிச்சயமாக நல்ல சிந்தனையோடு வளர்ந்திருக்கும் என்பதுதான் உண்மை. ஆனால் இயற்கை அவருடைய உயிரை மாய்த்து கொண்டதால் இன்றைக்கு திமுக என்கின்ற ஒரு தீய சக்தி இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையில் ஏழை எளிய அப்பாவி குடும்பங்களை ஏமாற்றி ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையைத்தான் அவர்கள் செய்து கொண்டிருக்காரு. நிச்சயமாக அவங்க வந்து அறுபத்தி ஏழு காலகட்டத்திலிருந்து பொய் மட்டும்தான் அவர்களுக்கான ஒரு பிரதானமான ஒரு பவர். அந்த பொய்யை எப்படி வேணாலும் பிரகடனப்படுத்தி மக்கள் மத்தியில் கொண்டு செல்லலாம்னு நினைக்கிறாங்க. இன்றைக்கி கூட சமீபத்தில் அறுபத்தி ஏழு தமிழகம் இருக்கிறது மாதிரி நினச்சிக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மும்மொழி இருமொழி அப்படிங்கிற ஒரு வேஷத்தை போட்டு இப்போவும் எப்படியாவது ஏழைகளை ஏமாற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சட்டமன்ற தேர்தலில் வந்துடலாம்னு நினைக்கிறாங்க. அது நிச்சயமாக மக்கள் மத்தியில் எடுபடாது.
ஈழத்தமிழர் நல்வாழ்வு குறித்த வாக்குறுதி என்னாச்சு?
திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொன்னாலே தமிழ், தமிழர் கலாச்சாரம், ஈழத்தமிழர் கொள்கை என்று தான் சொல்வார்கள். அதுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கிறது யாருன்னா வைகோவும் இருப்பார். ஆனால் இன்றைக்கு எந்த வைகோ வந்து ஒன்றரை லட்சம் தமிழர்களை இலங்கையிலே கொன்று குவித்தார்கள். அப்போ திமுகவும் காங்கிரஸும் மத்தியிலே அமைச்சரவையில் இருந்தார்கள். உண்ணாவிரத நாடகமெல்லாம் அன்றைக்கு இருந்த முதல்வர் கலைஞர் அவர்கள் செய்தார்கள். ஆனால் அப்போல்லாம் வைகோ வந்து கொந்தளிச்சார் திமுக மேலே. ஆனால் இன்றைக்கு ஒரே தன்னுடைய மகனுக்காக எம்பி சீட்டுக்காக அந்த திமுகவில் போய் காலில் விழுந்து கிடக்கிறார் வைகோ. ஆனால் ஈழத்தமிழருடைய நலவாழ்வு என்று சொல்லக்கூடிய தி திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு தமிழகத்தில் பல்வேறு முகாம்களில் இலங்கையிலிருந்து வந்த அகதிகள் இன்றைக்கும் ஒரு முறையான குடிநீர் வசதி, அவர்களுக்கான பாதுகாப்பு வசதி இல்லை, வீட்டில் சரியான வசதி இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை, அவங்களுக்கு ஒரு நிரந்தரமான கட்டுமானத்தோட ஒரு வீட்டை கூட கட்டி கொடுக்க முடியாத அளவிற்கு தான் தமிழகத்தில் திமுக ஈழத்தமிழர்கள் மீதான பாசத்தை இன்றைக்கும் பொய்யாக பிரட்டாக சொல்லி வருகிறார்கள். அவர் என்றைக்குமே ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக இருந்த இயக்கம் இல்லை. அவர்களை வைத்து அரசியல் பிழைத்த இயக்கம் தான் திமுக.
நிர்வாக சீர்திருத்தம் எப்படி?
நிர்வாக சீர்திருத்தம் என்று சொன்னாலே மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இருக்கிற காலத்தில் தமிழகத்தில் இருந்த சட்டம் ஒழுங்கு என்பது நிகரற்ற சட்டம் ஒழுங்கு. அம்மா அவர்கள் வந்து சட்டமன்றத்துக்கு வந்தாலே அப்படியே ஒரு நிசப்தமான சவுண்ட் இருக்கும். அவங்க ஒரு நிகழ்ச்சிக்கு வந்தாலும் அந்த மாதிரி இருக்கும். அவங்க வந்து ஒரு மேடையில் நின்னாலே ஒட்டுமொத்த சட்டம் ஒழுங்கும் அவ்வளவு தூரம் ஒரு கண்ட்ரோலில் இருக்கும். ஒரு இரும்பு பெண்மணியாக இருந்தவங்க. அவங்களுடைய ஆட்சி புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஆட்சியாக இருக்கட்டும், புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய ஆட்சியிலே சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு நிர்வாக சீர்திருத்தம்னா எங்கு பார்த்தாலும் லஞ்சம், பத்திரப்பதிவா எத்தனையோ ஆயிரம் எத்தனையோ லட்சம் லஞ்சம், வருவாய்த்துறையிலையா ஒரு பட்டா மாத்திரமா லஞ்சம், காவல் நிலையத்திலையா லஞ்சம் கொடுத்தா தான் எஃப்ஐஆர் போட முடியும். ஆக எல்லா துறைகள்லையும் லஞ்சமும் ஊழலும் தான் பிரதானமாக இருக்கிறது.
ஐஏஎஸ் அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகள், உயர் செக்ரட்டரிகள், சீஃப் செக்ரட்டரிகள், பிரின்சிபல் செக்ரட்டரிகள் எல்லா ஆஃபீஸ்லையுமே மந்திரிகளுக்கு எத்தனை கோடி ரூபா கொண்டு போய் கொடுக்கணுங்கிறதுக்கான அனைத்து திட்டங்களுமே நிர்வாக சீர்கேடு கொண்ட திமுகவினுடைய அரசாங்க மையங்கள்ல இருந்து தான் நடக்குது. அதனால ஒட்டு மொத்தமாக ஜீரோவான ஒரு நிர்வாக சீர்திருத்தம் தான் இன்னைக்கு திமுக ஆட்சியில் இருக்கு.
உயர்நீதிமன்ற வழக்காடு மொழியாக தமிழ் என்னாச்சு?
இதையுமே தமிழகத்தில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழுலேருந்தே கலைஞர் காலத்திலிருந்து இன்றைக்கு இருக்கிற முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் காலம் வரைக்கும் வாக்குறுதியாக சொன்னாங்க, நிச்சயமாக ஒவ்வொரு மாநிலத்திலையும் அந்தந்த மொழிகளில் பேசலாம் ஹைகோர்ட்லேன்னு. ஆனால் அதுக்கான பிரதிபா பாட்டீல் அவர்கள் குடியரசுத் தலைவராக இருந்த பொழுது செம்மொழி மாநாடெல்லாம் கோயம்புத்தூரில் நடத்தி தன்னை பற்றியே ஒரு பிரபலப்படுத்திக்கிட்டு கலைஞர் அவர்களை மட்டுமே பாடக்கூடிய, அவரை மட்டும் புகழ்ந்து பாடக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை கோயம்புத்தூரில் வச்சுருந்தாங்க. அதில் குடியரசுத் தலைவரே வந்து வழக்காடு மொழியாக, அப்போ மன்மோகன் சிங்கும் பிரதமராக இருக்கிறாரு, குடியரசுத் தலைவராக பிரதிபா பாட்டீல் இருக்காங்க, மத்திய அமைச்சர்களாக திமுகவுடைய அமைச்சர்கள் இருக்காங்க. எப்படியாவது சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்காடு மொழியாக தமிழ் வரும்னு சொன்னாங்க, ஒன்றும் நடக்கலை. ஆனால் அவருடைய மந்திரி சபை விரிவாக்கம், அவர்கள் மத்திய மந்திரிகள் கோடான கோடி சம்பாதிப்பதற்கும் பொய்யான வாக்குறுதி தான், அதுவும் உயர்நீதிமன்றத்தில் வழக்காடு மொழின்னு சொல்லி இன்னைக்கு வரையில பேசிக்கிட்டு இருக்காங்க. எதுவும் நடக்கலை, அவங்க எதையும் செய்ய போகிறதே கிடையாது.
உயர்கல்வி எப்படி உள்ளது?
தமிழகத்தில் உயர்கல்வி என்பது இன்றைக்கு பேரளவுக்கு அரசு கலைக்கல்லூரிகளை எங்கே பார்த்தாலும் திறந்திருக்காங்க. பல்வேறு கல்லூரிகளில் பேராசிரியர்கள் நிற நியமனம் பண்ணவே இல்லை, நிரந்தர பேராசிரியர்கள் இல்லை, அனைவருமே கெஸ்ட் லெக்சர். அவங்களுக்குமே ஆறு மாதத்துக்கு ஒரு முறை தான் சம்பளம். பல பேராசிரியர்கள் கண்ணீர் விட்டு அழுகிறாங்க, மாணவர்களுக்கு பாடமே நடத்த முடியல சார், நானே பட்னியா வரையில் எப்படி சார் நடத்த முடியுங்கிற மாதிரி எங்கே பார்த்தாலும். ஆனால் சின்ன சின்ன தாலுகாவில் கூட ஆர்ட்ஸ் காலேஜ் திறஞ்சாச்சு, எல்லாம் ஆல் பாஸ் போட்டு வந்தாச்சு. அரசு பள்ளியில் காலேஜில் வந்து உட்காந்துருக்கேன், அவனுக்கு தமிழில் எழுத பேர் கூட தமிழில் எழுத தெரியல, ஆங்கிலத்தில் எழுத தெரியல, வாசிக்க தெரியல, அவன் ஆர்ட்ஸ் காலேஜ் வரேன். ஆனால் பேரளவில் முதல்வரும் உயர்கல்வி அமைச்சர் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் இத்தனை ஆர்ட்ஸ் காலேஜ் திறந்துட்டோம், இத்தனை பேராசிரியர் நியமனம் பண்ணியிருக்கோம், இத்தனை பேர் உயர்கல்வி படிக்கிறாங்க. நான் அவனை கூப்பிட்டு கேட்டால் தான் தெரியும், ஒழுங்காக அவங்க பேர், அப்பா பேர், ஊர் பேர் எழுதக்கூட தெரியல. ஏன்னா எட்டாவதுலேருந்து ஆல் பாஸு, ஆறாவதுலேருந்து ஆல் பாஸு, பத்தில் ஆல் பாஸு, பன்னெண்டில் ஆல் பாஸு, இத்தனை பெர்சன்டேஜ்லாம் முன்னாடி வராதுங்க. அவ்வளவு கடுமையாக திருத்துவாங்க. ஆனால் இன்றைக்கு ஆள் பாசுங்கிற போர்வையில் ஒட்டுமொத்தமாக உயர்கல்வி என்பது பாலாக இருக்கிறது. உண்மையாக படிக்கிற மாணவர்களாக அங்கே இல்லை, டிகிரி முடிச்சு யாரும் வெளியேறவனாகவும் தெரியல. அதனால் உயர்கல்வி என்பதுமே ஒரு மோசடியாக திமுக அரசியல் பிம்பத்திற்காகத்தான் உயர்கல்வியை வந்து விளம்பரப்படுத்துகிறாங்கன்னு என்று சொல்லி முடிக்கிறேன். ஆக ஒட்டுமொத்தத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுகவுக்கு மாற்றாக புரட்சி தமிழர் எடப்பாடியாருடைய ஆட்சி மலர்கிற பொழுதுதான் இது எல்லாத்திற்குமான ஒரு தீர்வு ஏழை எளிய மக்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.